Kanchi Dhanam வீடியோவில் இன்றைக்கி கற்பூரவள்ளி இலையில் ரசம் செய்ய போகிறோம். இங்கே நான் ஒரு பத்து இலைய கிள்ளி எடுத்து அலசி வச்சுருக்கேன். இது மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. இது ஃபீவரு, சளி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இங்கே நான் இடிக்கிற கல் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இது நல்லா இடிச்சிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் சீரகம் சீரகம் கூடவே சேர்த்துக்கலாம். ரசம் நல்லா இருக்கும் வாசமாக. நல்லா இடித்து தூள் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தூள் பண்ண வேணாம், கொரு கொருன்னு தூள் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு எட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இடிச்சிக்கலாம். நல்லா இடிச்சியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தூள் பண்ணிக்கணும். கொரு கொருன்னு இந்த அளவுக்கு தூள் பண்ணால் போதும். வாங்க இப்போ ரசம் தாளிக்கலாம். ஸ்டவ் மேலே கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில். நீங்கள் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். நெய் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். இது கூடவே உளுத்தம்பருப்பு ஒரு கால் ஸ்பூனு, வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சி வரணும்.
வரமிளகாய் நல்லா வறுபட்டு போச்சு. இது மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க வரமிளகாவை. இது கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கணும் ஒரு ரெண்டு நிமிஷம். இது கூடவே இடித்து வச்ச மிளகு, சீரகம், பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு பரட்டி பரட்டிக்கலாம். நல்லா வாசனை சூப்பராக வருது இப்போவே. இது கூடவே ஒரு பத்து கற்பூரவள்ளி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணிட்டேன், இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும் கற்பூரவள்ளி இலையை. இது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கி வருது. இதுமாதிரி வதக்கும்போது நல்லா ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி வரும். இந்த டைமில் புளி ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி ஊற வச்சு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடியில் மண் இருக்கும், அதை அப்படியே நிறுத்திடலாம். டர்மரிக்கில் இந்த டப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலரி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலரிக்கோங்க. இப்போ நல்லா நுரைச்சி ஒரு கொதி வரட்டும். நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இப்போ ஒரு கலரி கலரிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா கலர் மாறி வந்துடுச்சு கற்பூரவள்ளி இலை. இப்போ நல்லா ஒரு கொதி விடலாம். நல்லா கொதித்து வரும்போது தான் நல்லா ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும் ரசம். நல்லா கொதி வந்துருச்சு ரசம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை நம்ம அப்படியே கிளாஸில் ஊற்றி குடிக்கலாம். சளி இருந்தால் சளி, ஃபீவரு எல்லாத்துக்கும் உடனே கேட்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.